Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஆறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, ரெண்டு கோழி பண்ணையோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னந்தோப்புங்க, கோழிப்பண்ணை, ரெண்டு இபி ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு கிணறோடு இருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டி இருக்குதுங்க. இந்த கோழி பண்ணையோடு இருக்கிற ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. தென்னந்தோப்புங்க, ரெண்டு கோழி பண்ணை இருக்குதுங்க. இதே கிணறுங்க, தண்ணி வேறுங்க மேலே இருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குங்க. சுற்றி விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு கோழி பண்ணையும் உங்களுக்கு லைவில் தான் இருக்குதுங்க. அருமையான இடம், மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.